விஜய் வெண்ணிலா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னது உண்மையாகவே ரொம்பவே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. ஆமாங்க, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. அதாவது காவேரி விஜய் ரெண்டு பேத்துக்கும் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுல, அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டாங்க. விஜய் வந்து இதை இவ்வளோ சீக்கிரத்தில் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் வந்து இது ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வெண்ணிலாவோட முடிவு தான். வெண்ணிலா வந்து விஜயோட சாரி விஜய் லைஃப்பை விட்டு அப்படியே மொத்தமாக போயிடணும், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல். அந்த மாதிரி நடந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் வெண்ணிலாவோட கேரக்டர் அப்படி இல்லையே, கண்டிப்பாக வந்து அவங்க அப்படியே அமைதியாக போகிற ஒரு ஆள் கிடையாது, ரொம்பவே ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுவாங்க. இங்கே விஜய் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. முதல்ல வந்து வெண்ணிலா இதை நம்புற நம்ப மாட்றாங்க. இல்லை விஜய், நீ என்கிட்ட வந்து பொய் சொல்கிற, விளையாடுற, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நம்ம தான் லவ் பண்ணும்போதே சொல்லியிருக்கிறோம்ல, நம் உனக்கு நான் எனக்கு நீனு, அதை தவிர நம்ம லைஃப்பில் வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஏன் இப்படிலாம் மற்றவங்க வேற யாரையோ வச்சு பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதான் காவேரி என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோ முத கொண்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட ரொம்பவே எடுத்து சொல்கிறாரு.
இதை பார்த்த வெண்ணிலாவுக்கு செம்ம கோவம் வருது.
ஏ கல்யாணம் ஆன ஃபோட்டோ முத கொண்டுமே காட்டுறாரு.
இங்கே ரொம்பவே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பாரு வெண்ணிலா, நீ நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் நிஜம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எதுக்கு விஜய் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் சட்டையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே சண்டை போடுறாங்க. என்ன நீ ஏமாத்திட்டல விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை திட்டுறாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ காணான்னு சொல்லிட்டு இந்த விஜய் எங்கெல்லாம் அலைஞ்சு உன்னை தேடுனா தெரியுமா, நீ எங்கேயுமே கிடைக்கல. அப்போ அப்புறம் கூட வந்து அவன் வந்து யாருக்கிட்டையும் பேசாமல் செய்யாமல் வந்து அப்படி தான் இருந்தான். இந்த கல்யாணம் கூட வந்து அவன் விருப்பப்பட்டு பண்ணதுன்னு நினச்சியா, அவன் வந்து கான்ட்ராக்ட் போட்டு இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிறான், அதனால தான் இப்போது இவனும் ஒய்ஃபும் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே பாட்டி ரொம்பவே கத்திக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து எல்லாத்தையுமே கேட்க கேட்க இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி சாரி வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே தலைவலிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே விஜய் உடனே பதறி போயிடுறாரு. எங்கள் தாத்தா கிட்ட சொல்கிறாரு, இதுக்கு தானே தாத்தா நான் முன்னாடியே சொன்னேன், இந்த விஷயத்த வந்து நம்ம லேட்டாக சொல்லிக்கலாம், நினைவு வந்த உடனே நம்ம இப்படி அவளுக்கு ஷாக் கொடுக்கும்போது அவள் எப்படி அதை தாங்கிக்க முடியும், அவள் மனசு எப்படி ஏற்றுக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு விஜய், நீ இதை தள்ளி தள்ளி போட கண்டிப்பாக வந்து இது பிரச்சனை தான் உனக்கும் காவேரிக்கும். இப்போ சொல்லிட்டுல வெண்ணிலாக்கு பரவாயில்ல ஓகே, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, இப்போதைக்கு அந்த ஷாக்கில் அவள் மயங்கி தான் விழுந்திருக்கிறா, கண்டிப்பாக அவளுக்கு நினைவு வந்துடும், அவள் நார்மலாக வந்து ஆயிடுவா, இதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், நீ வந்து வெண்ணிலாவை எங்கே ஒப்படைக்கணுமோ அங்கே ஒப்படைச்சிட்டு நீ வந்து காவேரியோட வாழ்கிறதுக்கு பாரு, இனி வெண்ணிலா வெண்ணிலாக்கு அதாயிடும் இது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்படியே இருக்க இருக்க வேணாம், அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இருந்தவங்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அந்த டைமில் தான் ஞாபகம், அச்சோ தாத்தா நான் மறந்துட்டேன், அங்கே காவேரி எனக்காக கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா, வர சொல்லியிருந்தா ஏதோ பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கிறா, அவளும் நானும் வந்து பேசவே முடியலை, அப்படி என்ன விஷயம் தான் சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு எனக்கே தெரியலை, நான் போயிட்டு வந்துடுறேன் தாத்தா, அதுவும் வெண்ணிலா வேற இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறா, நான் எப்படி விட்டுட்டு போக முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க.
என் தாத்தா இங்கே பாருப்பா விஜய், நீ தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிற, முதல்ல போயிட்டு நீ காவேரி கிட்ட பேசு, வெண்ணிலாவை நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா, கா வெண்ணிலாலாம் வெண்ணிலாக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ மட்டும் நீ அங்கே போகல காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுவா, ரொம்பவே கவலையோட தான் வீட்டுக்கு போவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா சொல்லவுமே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு சரிங்க தாத்தா, நீங்கள் என்ன ஏதுன்னு வந்து எனக்கு கால் பண்ணுங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்ணிலாவை பாருங்கள், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேகமாக பார்த்தீங்கன்னா கோவிலில் காவேரியை பார்க்குறதுக்காக நம்ம விஜய் வந்து போயிட்டுருக்குறாங்க. இங்கே ரொம்ப நேரம் நம்ம காவேரி வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட தான் விஜய்க்காக வந்து காத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டாங்க, அவங்களால முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை சுற்றி முற்றி பார்க்குறாங்க, வெளியே வந்துமே பார்க்குறாங்க, அவங்களால முடியலை. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா மயக்கம் வர ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருந்து நிவின் வராரு காரில். இங்கே நம்ம காவேரியை பார்க்குறாரு. என்ன காவேரி இப்படி இருக்கிறா, கரெக்டாக அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா காவேரி மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி இருக்கிறாங்க. உடனே போயிட்டு நம்ம நிவின் இருந்துக்கிட்டு நம்ம வெண் காவேரியை வந்து பிடிச்சிடுறாங்க. என்னாச்சு காவேரி, ஏன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற, வா, ஏன் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி இருக்கிற, எதுவும் சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காரில் வந்து நம்ம காவேரியை கூப்பிட்டு போகிறாங்க. முதல்ல வந்து நிவின் கூட போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து காவேரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, இப்போ இருக்கிற நிலமையில வந்து நம்ம வந்து போகலாம், வயிற்றுல வந்து இப்போ குழந்த வேற இருக்குது, நம்ம தான் வந்து பட்னியாக இருக்கணும், அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவினோட நம்ம காவேரி வந்து காரில் போகிறாங்க. இப்போ நிவின் வந்து சரி நீ எதனாலும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து ஹோட்டலுக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க. எதனாலும் சாப்பிடு காவேரி, நீ ரொம்பவே பசியோடு இருக்கிற, அதனால தான் உனக்கு மயக்கம் வருது, உனக்கு பாரு ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, இதனால ஜூஸ் ஆர்டர் போடவா ஆர்டர் பண்ணவா இல்லை சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஜூஸே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்ட சரி காவேரி நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஜூஸ் கொண்டு வந்துடுவாங்க, நீ அது வரைக்கும் தண்ணியாச்சும் குடி, பாரு எப்படி இருக்கிற கலக்கத்தோட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. இங்கே பா நிவின் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன காவேரி, எதுக்காக வந்து நீ இந்த டைமில் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற, அதுவும் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு முதல்ல யோசிக்கிறாங்க, சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி முதல்ல நம்ம விஜய் கிட்ட தானே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிவினும் அப்படியே அடுத்தடுத்து கேள்வியாக கேட்டுட்டு இருக்கவும் நம்ம காவேரினால வந்து சமாளிக்க முடியலை. இந்த மாதிரி விஜயை பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்தேன், அவருக்காக தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா காவேரி, என்ன விஷயம், எதுவும் பிரச்சனையா, மறுபடியும் அவர் கூட சண்டை போடுறதுக்காக தான் நீ வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ சிரிச்சுக்கிட்டே நம்ம காவேரி இருந்துக்கிட்டே எல்லாம் நல்ல விஷயம்தான், இந்த விஷயத்த நான் முதல்ல விஜய்கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ உங்ககிட்ட வந்து சொல் உங்ககிட்ட வந்து சொல்கிற ஒரு மாதிரி நிலமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இங்கே காவேரி சொல்லாமலேயே அந்த விஷயத்த வந்து நம்ம நிவின் புரிஞ்சுக்கிறாங்க. என்ன காவேரி நீ சொல்கிறது உண்மையா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்கத்தோட நம்ம காவேரி ஆமாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நிவின் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் என்ன காவேரி, முதல்ல கா விஜய்க்கு கால் பண்ணி வர சொல்லு, அவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிடு, அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் வேணா கால் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு கேட்குறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், முதல்ல வந்து வெண்ணிலா விஷயத்தில் க விஜய் ஒரு முடிவெடுக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே நம்மளுக்கு ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். இப்போ விஜய் விஜய் கோவிலுக்கு வர சொன்னதே வந்து இந்த விஷயத்த வந்து ரிவீல் பண்ணதான். ஆனால் வந்து அவரும் லேட் பண்ணிட்டாரு, அவர் நிலமை அப்படியே ஆயிடுச்சு. இப்போ வந்து நிவின் கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெண்ணிலா விஷயத்தில் ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும், வெண்ணிலாவா நானா, வெண்ணிலா கிட்ட போயிட்டு கல்யாணம் ஆன விஷயத்த முதல்ல சொல்லணும், நான் தான் அவர் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து கோயிலுக்கு வந்துட்டு காவேரியை காணோம் காணோன்னு தேடிட்டு இருக்க போகிறாரு. சரி டைம் ஆயிடுச்சுனால வெண்ணிலா காவேரி வந்து வீட்டுக்கு போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போக போகிறாரு. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அண்டு நிவின் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கிறாங்க. அதாவது சரி நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து காரில் வந்து நிவின் கூப்பிட்டு வராரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து பார்த்துறாரு, ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. என்ன வெயிட் பண்ண சொல்லிட்டு என்ன உன் எக்ஸ் லவ்வர் கூட நீ வந்து சுற்றிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தப்பாக நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி முடியாமல் ஆயிடுது, ஃபிக்ஸ் வந்துடுது. இங்கே வெண்ணிலா முடியாதனால பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. பாருப்பா விஜய், வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்பவே முடியலை, ஃபிக்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்டிஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி தாத்தா நான் இங்கே வந்து பார்த்தேன், காவேரி வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லிட்டு மற்ற எந்த விஷயத்தையுமே தாத்தா கிட்ட வந்து சொல்லலை, நான் உடனே வீட்டுக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராகினி இருந்துக்கிட்டு என்னடா பண்ணலாம், இவளுக்கு வந்து வந்த ஞாபகம் திரும்பி போயிடும் போலயே, அப்படி ஒரு கண்டிஷனில் தான் இருக்கா, இவளுக்கு மட்டும் நல்லபடியாக ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், இவளை வச்சே அந்த ரா காவேரி குடும்பத்தையும் காவேரியும் பழி வாங்கிடலாம், நிம்மதியாக அவங்களுக்கு நிம்மதியாகவே அவங்க வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வீட்டுக்கு வந்துட்டு வெண்ணிலாவை பார்த்துட்டு இங்கே டாக்டர்கிட்டயுமே கேட்குறாங்க, இப்போது வந்து பரவாயில்லையா வெண்ணிலாக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு விஜயை வந்து திட்டுறாங்க. நான் உங்ககிட்ட அன்னைக்கே படிப்படியாக சொன்னேன், நீங்கள் இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்ல வேணாம், அவங்களுக்கு அந்த அதிர்ச்சியிலே என்ன வேணால் ஆகலாம், ஏன் உயிருக்கே ஆபத்தாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டதுக்கப்புறமும் நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே தப்பு விஜய், அவங்க உயிரில் அவங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் தன்னோட நிலைமையை எடுத்து சொல்கிறாரு. இல்லை டாக்டர், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து டாக்டர் வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. என்னதான் இருந்தாலும் விஜய் நீங்கள் பண்ணது தப்பு. இத்தனைக்கும் வந்து ஒரு காலத்தில் நீங்கள் அந்த பொண்ணை வந்து அவ்வளோ காதலிச்சிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போது உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபு முக்கியன்றனால நீங்கள் அந்த பொண்ணு உயிருக்கு என்னன்னாலும் ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே ஒரு குற்ற உணர்ச்சியில தான் நின்றுட்டு இருக்கு.
இப்போதைக்கு இப்போதைக்கு இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து இவங்களுக்கு இப்போ சுயநினைவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பழைய ஞாபகம் திரும்பி வந்துருச்சு. இப்போ இவங்களுக்கு சடனாக இப்படி ஆயிட்ட அப்புறம் மறுபடியும் அந்த ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இவங்க கண் விழிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பி போகிறாங்க. எங்கள் வெண்ணிலா வந்து இன்னுமே கண் விழிக்கல. சரி நம்ம மறுநாள் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விஜயுமே கிளம்பிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு விஜய் வந்து காவேரி மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம அவ்வளோ நேரம் அவளுக்கு அவருக்காக வெயிட் பண்ணியிருந்தோம், அவர் நம்மளை பார்க்கவே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஒரு சின்ன கோவத்தில் இருக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பால்கனியில் வந்து நம்ம காவேரி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து விஜய் வராங்க. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட என்ன இன்னைக்கு உங்கள் எக்ஸ் லவ் எக்ஸ் லவர் கூட வெளியே போயிருந்தீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதனால காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஆமாம் ஏன் போகக்கூடாதா, நீங்கள் உங்கள் எக்ஸ் லவரை வீட்டில் வச்சுருக்கும் போது நான் இப்படி போகக்கூடாதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி விஜய் காண்டேத்தன மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோட வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.